வந்து ஒரு ஊசியை போட்டு போங்க.
ஊசிய போட்டு போவா? நான் எதுக்கு ஊசி போடணும்?
நீங்க மகராசியான ஆளா இருக்கீங்க. வந்து ஒரு ஊசியை போட்டு போனீங்கன்னா அப்புறம் அந்த ஆளுக்கு அதுவா வியாபாரம் ஓடிக்கும்.
டேய், என்னடா ஏதோ ஹோட்டல்ல போய் பொங்கலோட சாப்பிட கூப்பிடுற மாதிரி கூப்பிடுற? என்ன சங்கதி?
ஒரு ஊசி போட்டுக்கோங்க.
டேய், கையால் நல்லா இருக்கு, நல்லா நடந்து வரேன், நல்லா குதிக்கிறேன், ஓடுறேன், ஆடுறேன், நான் எதுக்கு ஊசி போடணும்?
ஒரே ஒரு ஊசி போட்டுக்கோங்கண்ணே எனக்காண்டி.
ஆத்தாடி, எத்த தண்டி. ஏய்யா, ஊசி கொண்டு கடப்பால கணச்சு கொடுத்துருக்கேன், பாடி தாங்க. அட குரங்கு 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 பிறந்த குரங்கு, நீ குத்துற ஊசி கோட்டை தாண்டி மறுபக்கம் வந்துருச்சியா? ஏதோ எம்மே மப்டியில வந்த மாதிரியே தெரியுது போல் இருக்கு.
டேய் டாக்டர், மாட்டு சிறுமலா வாங்க வெளிய.
ஐயோ, பேசாம எங்க இரு, வெளியில வராதே.
யாரி
மூச்சு
இந்த குரல்? இந்த கிழவியோட குரல் மாதிரில இருக்கு. போய் பாப்போம்.
சத்தம் போடாத,
ஏண்டா நானா வந்து கேட்டதா கமிஷன் கொடுப்பியா?
கத்தாத கத்தாத, மெதுவா.
ஐயா கொடுத்துக்க மாட்டியா?
அதே கிழவி இவங்க இங்க, இவன் கிட்ட
இருபத்தி ரெண்டு பேருக்கு தான் கமிஷன் கொடுத்துருக்கேன், மீதி எட்டு பேருக்கு எப்ப தர போற?
கமிஷனா என்ன சொல்றா?
அதுக்கு எங்க கமிஷன்? பாரு, ஒழுங்கா பணம் தரல நம்ம வியாபாரத்துல விரிசல் வந்துடும்.
விரிசலா? அடியே கிழவி, ஏய் ஓடாத ஓடாத, ஓடின கொண்டு விடு உங்களை. டேய், உன் முட்டையும் ஊசியும் பார்க்கும் போதே நான் நினைச்சேன்டா, உனக்கு இன்னைக்கு அறுவை சிகிச்சை என் கையில தான். மரியாதையா கமிஷன்ல பாதி எனக்கு.